பேலியோ டயட்டு அப்படின்னு ஒன்று இருக்குது. அது வந்து வந்து பெரும்பாலும் வந்து மாமிசத்தை தான் வந்து சாப்பிட்ணும், மாமிசத்தில் கொழுப்பு தான் வந்து சிறந்த உணவு அப்படின்ற மாதிரி அது கூறப்பட்டிருக்கும். அதனால் பேலியோ டயட்டுங்கிறது வந்து அது வந்து சில சர்க்கரை நோயாளிகளுக்கெல்லாம் வந்து நல்ல தீர்வை கொடுக்குது, உடல் பருமனை குறைக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து சாப்பிட்டுட்ருக்காங்க. ஆனால் அவங்க வந்து பழங்களை அதிகமாக சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. பழங்களை வந்து சாப்பிட்டா கல்லீரல் கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிகிட்ருக்காங்க. அது ரொம்ப தப்பு. அவங்க மாமிசத்தை தான் பிரதான உணவாக பரிந்துரைக்கிறார்கள். மாமிசம் சாப்பிட்டா மனிதத்தன்மை கெட்டு போயிடும், மனிதத்தன்மை கெட்டு போயிடும், உணர்ச்சிகள் கெட்டு போயிடும், வன்முறை உணர்ச்சிகள் அதிகமாகும். மாமிசத்தை ஏன் அவங்க அது வந்து பேலியோ டயட்டுங்கிறது எப்படிப்பட்டதுன்னா, இந்த இயந்திர அறிவியல் உலகில் உலகில் வாழ்வதற்கு, ஒரு நம்பிக்கையோடு வாழ்வதற்கு உங்களுக்கு வந்து ஒரு வன்முறை உணர்ச்சி தேவை. மனிதத்தன்மை, மனித உணர்வுகள்லாம் வந்து மனித உணர்வுகள் மென்மையானது. அந்த மென்மையான உணர்வுகளோடு இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ முடியாது. அப்போ மனிதத்தன்மையை வந்து நீங்கள் வந்து சாகடிக்கணும். அதற்கு ஏற்ற உணவு தான் மாமிச உணவு. அந்த மா பிற உயிரினங்களை கொலை செய்து அதன் மூலம் மனிதத்தன்மையும் இல்லாமல் செய்து மென்மையாக மனித மனித உணர்ச்சிகளான மென்மையான உணர்ச்சிகளை வந்து இல்லாமல் செய்து வன்முறை உணர்ச்சியாக மாற்றி இந்த உலகில் இயந்திர அறிவியல் உலகில் நம்பிக்கையோடு வாழ்வதற்கு ஏற்ற ஒரு உணவு கட்டுப்பாடு கொண்டது தான் இந்த பேலியோ டயட். பேலியோ டயட்டுங்கிறது ஒரு இயந்திர அறிவியல் உலக ஒரு உணவு கட்டுப்பாடு அப்படின்னு வேணால் எடுத்துக்கலாம். அதை வந்து ஒரு நிரந்தரமான உணவு கட்டுப்பாடாக நம்ம எடுத்துக்கவே கூடாது. அது வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கைக்கு அது பொருந்தவே பொருந்தாது. அதனால் இந்த இயந்திர அறிவியல் உலகில் ஒருவர் நம்பிக்கையோடு வாழ்வதற்கு பணத்தை சம்பாதிக்கணும், கடினமாக உழைக்கணும் அப்படின்னா அவர் ஒரு அவருக்கு வந்து ஒரு மண் வன்முறை உணர்ச்சி தேவை. அவர்களுக்கு வேண்டுமானால் அது பொருந்தும். அதாவது வந்து அவங்க மா பழங்களை சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறாங்க. பழங்களை சாப்பிட்டா கல்லீரல் கெட்டு போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வந்து நீங்கள் வந்து இதை சாப்பிடக்கூடாது அதை சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அது ஒரு எளிமையான உலகம். தினசரி உங்களுக்கு உணவு கிடைக்கிறதே உங்களுக்கு வந்து ரொம்ப கடினமான விஷயம். அப்படி இருக்கும்போது அதுக்காக வந்து உணவு கிடைக்கிறதே கடினம். தினசரி உணவு அங்கே வந்து ஏற்றுமதி கிடையாது, இறக்குமதி கிடையாது. இன்னொரு நாட்டிலேருந்து உணவு ஏற்றுமதி ஆகுது, இறக்குமதி ஆகுது, இந்த மாதிரி நடைமுறையெல்லாம் அங்கே கிடையாது. வியாபாரம் கிடையாது, விற்பனை கிடையாது. இன்றைக்கி உங்கள் வீட்டில் இப்போ இன்னும் இயந்திர உரியல் அறிவியல் உலக காலத்தில் வந்து நீங்கள் எப்படி உங்களுக்கு தேவையான உணவை வாங்குறீங்க? மார்க்கெட்டுக்கு போகிறீங்க. மார்க்கெட்டில் வர்றது வந்து எங்கேயோ வெளி மாநிலங்கள்லேருந்து உணவுகள்லாம் இங்கே வந்து இறங்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா எல்லா உணவுமே நாமளே உற்பத்தி பண்ணுறதில்ல. அதனால் நாம் உண்ணுகிற நமக்கு ஏன் தங்கு தடை இல்லாமல் உணவு கிடைக்குது அப்படின்னா அது வந்து பல்வேறு நாடுகள்லேருந்து இறக்குமதி ஆகுது, இங்கேருந்து ஏற்றுமதியாகவும் ஆகுது. அதனால தான் நமக்கு வந்து தங்கு தடை இல்லாமல் உணவுகள் கிடைக்குது. ஆனால் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வந்து இறக்குமதி கிடையாது, ஏற்றுமதி கிடையாது, வியாபாரம் கிடையாது, விற்பனை கிடையாது, பணம் கிடையாது. அவர் ஒவ்வொரு ஊரில் உள்ள வசிப்பவர்கள் அவரவர் ஊர்களில் உற்பத்தியாகிற உணவுகளைத்தான் அவர்கள் சாப்பிட வேணும். அதுவும் பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்க, ஒரு ஊரில் உற்பத்தி ஆகிற உணவுகளை வந்து அந்த ஊரில் உள்ள எல்லாருமே சாப்பிட மாட்டாங்க. ஒவ்வொரு குடும்பத்தினரும், ஒவ்வொரு கூட்டு குடும்பத்தினரும் அவர்கள் உற்பத்தி செய்கிற உணவுகளை அந்த கூட்டு குடும்பத்தினர் பகிர்ந்து கொள்வார்கள். பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு கொடுப்பாங்க. பக்கத்து பக்கத்தில் ஒரு கூட்டு குடும்பம் வசிக்கணும்ல, அவங்களும் கொடுப்பாங்க, அவங்களும் இவங்ககிட்ட தருவாங்க. அவ்வளோதான் இருக்கும். மற்றபடி ஒரு ஊரில் இருக்கிற ஒரு கூட்டு குடும்பம், ஒரு ஊரில் முந்நூறு கூட்டு குடும்பம் இருக்குது அப்படின்னா முந்நூறு கூட்டு குடும்பத்தினரும் அந்த முந்நூறு கூட்டு குடும்பங்களுக்குள்ளும் கூட்டு குடும்பத்திற்குள்ளும் பகிர்ந்து கொள்ள மாட்டார்கள், உணவுகளை பகிர்ந்து கொள்ள மாட்டார்கள். அப்படி இருக்கும்போது அது முடியாது. அதனால் ப அவங்க கூட்டு குடும்பத்துக்குள்ளே அவங்க நிலத்தில் விளை நிலத்தில் உற்பத்தி செய்கிற உணவுப் பொருட்களை அந்த கூட்டு குடும்பத்தினர் பகிர்ந்து கொள்வார்கள், பக்கத்து கூட்டு குடும்பத்துக்கு கொடுப்பாங்க, அங்கேருந்து வாங்கிப்பாங்க. இப்படி தான் அவர்கள் உண்ணுகிற உணவு இப்படிப்பட்டதாகத்தான் இருக்கும். இவர்களிடமிருந்து தான் அவர்களுக்கு கிடைக்கும். இப்படித்தான் அவர்கள் உண்ணுகிற உணவு என்பது அவர்களுக்கு கிடைக்குமே தவிர அங்கே ஏற்றுமதி கிடைக்காது, இறக்குமதி கிடையாது. அதனால் வந்து பழங்களை சாப்பிடக்கூடாது, இதை சாப்பிடக்கூடாதுங்கிற கட்டுப்பாடெலாம் அவங்களால கடைபிடிக்கவே முடியாது. அதனால் ரொம்ப ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. அதனால் பழங்களை வந்து சாப்பிடக்கூடாது, காய் காயில் காய்கறியில் இதை சாப்பிடக்கூடாது, அதை சாப்பிடக்கூடாது அப்படின்னு, கொய்யா பழம் சாப்பிடக்கூடாது, கொய்யா காய் தான் சாப்பிடணும், பழத்தை சாப்பிடக்கூடாது, இப்படியெல்லாம் கிடையாது. எது கிடைக்குதோ அதை சாப்பிடணும். அதே நேரத்தில் அதுலேயும் ஒரு கட்டுப்பாடு இருக்குது. ஏன்னா மாமிசத்தை சாப்பிடக்கூடாது, மீன்களை சாப்பிடக்கூடாது, மாமிசத்தை சாப்பிடக்கூடாது, அவ்வளோதான். மற்றபடி அங்கே வந்து உங்களுக்கு உப்பு கிடைக்காது. அதனால் நீங்கள் சமைச்சு சாப்பிட்றது ரொம்ப கட்டுப்பாடு, அது வந்து முடியாத விஷயமாயிடும். சமைச்சு சாப்பிட்றதுல தீவிரமாக உங்களால் இறங்கி செயல்படவே முடியாது. ஏன்னா உப்பு அங்கே இயல்பாகவே கிடைக்காது. ஏன்னா வியாபாரம், விற்பனை, ஏற்றுமதி, இறக்குமதி எதுவுமே அங்கே கிடையாது. பணம்ங்கிற நடைமுறை கிடையாது. அதனால் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்ற வழக்கம் என்பது இருக்க இருக்க வாய்ப்பு இல்லை. அதனால் சில பொருட்களை வேக வச்சு சாப்பிடுவாங்க, அவ்வளோதான். பெரும்பாலும் ப ஒரு ஐம்பது அறுபது சதவீதம் பச்சையாக சாப்பிடுவாங்க. மனிதத்தன்மையை காப்பாற்றிக்கணும், ஒரு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையாக இருந்தாலும். அதனால் கிடைக்கிற எல்லாத்தையும் சாப்பிட்டு தான் ஆகணும். பசிங்கிறது அதுக்காக கொடுமையானது, பட்டினி கிடக்கக்கூடாது அப்படிங்கிறக்காக ஒரு இருக்கிற எல்லாத்தையும் சாப்பிடணுங்கிறக்காக மாமிச உணவுகளெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்க மாட்டாங்க. ஏன்னா இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வாழ்வதற்கு உங்களுக்கு வந்து மனிதத்தன்மை தேவை, மன உறுதி என்பது தேவை, ஒரு கொள்கை தேவை. ஏன்னா அது வந்து சாதாரண உலகம் கிடையாது. அங்கு வாழ்வதற்கு மன உறுதி தேவை. மன உறுதி இல்லாதவர்கள் அங்கு வாழவே முடியாது. ஒரு கொள்கை இருக்கிறவங்களுக்கு தான் மன உறுதி இருக்கும். அதனால் வந்து உணவில் ஒரு கொள்கை இருக்கணும். நம்ம இதை சாப்பிடணும், இதை சாப்பிடக்கூடாது. நம்மளுடைய சுயநலத்துக்காக ஆடு மாடுகளெல்லாம் நம்ம கொலை செய்யக்கூடாது. அதனால் அங்கே வந்து கசாப்பு கடைலாம் கிடையாது. அவங்க வளர்க்குற ஆடு மாடுகளை அவங்க கையாலே கொல்றாங்கன்னா கண்டிப்பாக அவங்க ஒரு மனிதத்தன்மையற்றவர்களாகத்தான் அவங்க இருப்பாங்க. அதனால் வந்து மனிதத்தன்மை கொலை மனிதத்தன்மை இல்லாமல் மன உறுதியோடு வாழ முடியாது. மனிதத்தன்மையும் மன உறுதியும் ஒன்று தான். மன உறுதி இருந்தால் தான் மனித மனிதத்தன்மையோடு வாழ முடியும். அதனால் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் மாமிசத்தெல்லாம் அவங்க சாப்பிட மா சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்குன்னு ஒரு கொள்கை இருக்குது, அவ்வளோதான். பிற உயிர்களை கொல்லக்கூடாது. மற்றபடி ரொம்பவும் ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்க மாட்டாங்க. இந்த பழத்தை சாப்பிடக்கூடாது, அந்த பழத்தை சாப்பிடக்கூடாது. ஏ ஏன்னா அன்னன்னைக்கு உணவு கிடைக்கிறதே பெரிய கஷ்டம். அதனால் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, அன்னன்னைக்கு வயிற்றை நிரப்பணும். தினசரி ஒரு ஒரு ஊரில் கிடைக்கிற உணவுப் பொருட்கள் தான் அவங்களுடைய உணவுப் பொருட்கள். தினசரி அந்த ஊரில் என்ன உணவு கிடைக்குதோ, அவங்க உறவினர்கள் என்ன உற்பத்தி செய்கிறாங்களோ அவங்க விளைநிலத்துக்கு போவாங்க. இன்றைக்கி அந்த தோட்டத்தில் என்ன கிடைக்குதோ அதை வீட்டுக்கு கொண்டு வருவாங்க. அந்த குடும்பங்களுக்குள்ளே பகிர்ந்து கொண்டுப்பாங்க.
இப்படி தான் ஒரு ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும் உணவு கிடைக்கிறதே அங்கே பெரிய விஷயம். தாராளமெல்லாம் அங்கே உணவு கிடைக்காது. அப்படி இருக்கும்போது பழத்தை சாப்பிடாத, இதை சாப்பிடாத அப்படின்னு அங்கெல்லாம் கட்டுப்பாடு விதிச்சிட்டு இருக்க மாட்டாங்க. என்ன ஒரே ஒரு விஷயம், நம்ம பிற உயிர்களை கொன்று சாப்பிடக்கூடாது. பிற ஒரு அவ்வளோதான், அதான் கட்டுப்பாடு, அது போதுமானது. பிற உயிர்களை கொன்று சாப்பிடக்கூடாது, உப்பு போட்டு சமைச்சு சாப்பிடக்கூடாது, உப்பு என்பது பயன்படுத்தக்கூடாது. இயல்பாகவே அங்கே உப்பு கிடைக்காது. ஏன்னா போக்குவரத்து வாகனங்கள் கிடையாது, பணம் என்கிற நடைமுறை கிடையாது, ஏ இறக்குமதி ஏற்றுமதி கிடையாது. அதனால அவங்க உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட மாட்டாங்க. அதனால் வந்து அப்புறம் வந்து ரொம்ப அதான் கிடைக்கிறத சாப்பிடும். மற்றபடி உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட மாட்டாங்க, பிற உயிரினங்களை கொன்று சாப்பிட மாட்டாங்க. மற்றபடி என்ன கிடைக்குதோ அதை சாப்பிடுவாங்க. மற்ற இதை தவிர்த்து விட்டு வேறு என்னெல்லாம் சாப்பிட்லாமோ எல்லாத்தையுமே சாப்பிடுவாங்க. நல்ல உடல் உழைப்பு, மகிழ்ச்சியாக வாழக்கூடியவர்கள். அவர்களுக்கு மன அழுத்தமே இருக்காது. அவர்களுக்கு வன்முறை உணர்ச்சி அவர்களுக்கு தேவையே இல்லை. ஏன்னா அவர்கள் அங்கே வந்து வன்முறை உணர்ச்சி, அங்கே வந்து சமத்துவம் நிறைந்த எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான குடியிருப்பு நிலம், விளைநிலமும் எல்லாத்துக்கும் சமமானது, ஆண் பெண் சமத்துவம். அங்கே பெண்கள் வந்து மேலோங்கி இருப்பார்கள், பெண்களுக்கு கட்டுப்பட்டவர்களாக ஆண்கள் இருப்பார்கள். அப்படின்னா இப்போ ஆண்கள் எந்த அளவுக்கு மென்மையானவர்களாக, பெண் பெண்களே மென்மையானவர்கள். அப்போ பெண்களுக்கு ஆண்கள் கட்டுப்படுகிறார்கள் என்றால் பெண்களை விட மென்மையானவர்களாக ஆண்கள் இருப்பார்கள். அது அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த மாமிச உணவுலாம் தேவையில்லை. முரட்டுத்தனம், பெண்களை கட்டுப்படுத்துகிறார்கள் அல்லவா ஆணாதிக்கம், அவர்களுக்கு தான் இந்த மாம ஆண் சர்வாதிகார உணர்ச்சி, அவர்களுக்கு தான் மாமிசம் என்பது தேவை. உணர்ச்சி கெட்டு போனவர்களின் உணவு தான் அந்த மாமிச உணவு. இயந்திர அறிவியல் உலக உணவு தான் அந்த மாமிச உணவு. அப்போ பேலியோ டயட்டுங்கிறது வந்து இயந்திர அறிவியல் உலகத்துக்குத்தான் அது பொருந்துமே தவிர இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கைக்கு அது பொருந்தாது. தற்கா மாமிசம் உண்பதற்கு அடிமையாக இருக்கிறவர்களுக்கு மட்டும்தான் பேலியோ டயட்டில் அது மா சைவ பேலியோ டயட்டு, அசைவ பேலியோ டயட்டுன்னு இருக்குது. அதை வந்து பெரும்பாலும் அசைவ பேலியோ டயட்டை தான் அவங்க வந்து பிரதானமாக பரிந்துரைப்பார்கள் அனைவருக்குமே. அதனால் வந்து அவர்களுக்கு வேண்டுமானால் இது போன்று, அதாவது வன்முறை உணர்ச்சி உடையவர்கள், அப்புறம் வந்து மாமிச உணவுகள் உண்பதற்கு அடிமையானவர்கள், என்னால் மாமிச உணவு உண்மை உண்ணாமல் இருக்க முடியாது என் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த ட இந்த டயட் பேலியோ டயட் என்பது பொருத்தமானது. மற்றபடி அது வந்து தற்காலிக உல தற்காலிக உலகத்துக்கு தான், அந்த இயந்திர அறிவியல் உலகத்துக்கு மட்டும்தான் அது பொருந்துமே தவிர இயற்கையோடு இணைந்த அந்த மனிதத்தன்மை நிரம்பிய அந்த மென்மையான இயல்புடைய மனித உயிர்கள் வாழ்கிற அந்த உலகத்துக்கு அது பொருந்தவே பொருந்தாது. அதனால் பழங்களை நீங்கள் தாராளமாக சாப்பிட்லாம். கிடைக்கிறது எதுவோ, அதாவது மாமிசம் பிற உயிர்களை கொன்று சாப்பிடக்கூடாது. அது மாதிரி உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்றத அதிகமாக சா அவங்க சாப்பிடவே மாட்டாங்க. மற்றபடி என்னெல்லாம் கிடைக்குதோ, மு என்னென்ன சாப்பிட முடியுமோ எல்லாத்தையும் அவங்க சாப்பிடுவாங்க. ஏன்னா வயிற்றை நிரப்பியாகணுமே. அந்த ஊரில் என்ன கிடைக்குதோ அதுதான் அவங்களுடைய தினசரி உணவு. ஒரு ஊரில் நாலாயிரத்தி ஐநூறு பேர் இருப்பாங்க அப்படின்னா நாலாயிரத்தி ஐநூறு பேருக்கும் அவங்க தினசரி அவங்களுக்கு உணவு தேவை. அதை வந்து ஒவ்வொருவருக்கும் இரண்டு ஏக்கர் விளைநிலம் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த விளைநிலத்துலேருந்து தினசரி உணவு கிடைக்குமா, பழங்கள் கிடைக்குமா, காய்கறி கிடைக்குமா சொல்ல முடியாது. அப்போ அவங்க என்னெல்லாம் சாப்பிடுவாங்க? வயிற்றை நிரப்புறதுக்கு பழத்தை சாப்பிடுவாங்க. பழம் எல்லா சீசன்லேயும் கிடைக்காது. அது மாதிரி காய்கறி எல்லா சீசன்லேயும் கிடைக்காது. அதனால் அதனால் அது சாப்பிட்றதுல ஒன்றும் தப்பு கிடையாது. எல்லா சீசன்லேயும் கிடைச்சா கூட அதை சாப்பிட்டா ஒன்றும் தப்பு கிடையாது.
இன்றைக்கி பழம் கிடைக்கும், நாளைக்கு கிடைக்காது. அப்போ வயிற்றை நிரப்பணுமே, அப்போ மூலிகைகளை சாப்பிடுவாங்க, கீரைகளை சாப்பிடுவாங்க, பச்சை கீரைகளை, மூலிகைகளை, அந்த மாதிரி வயிற்றை நிரப்பணுங்கிறதுக்காக அந்த மாதிரி இலைத்தழைகள், அப்புறம் புல், அருகம்புல், இந்த மாதிரி என்னெல்லாம் சாப்பிட முடியுமோ எல்லாத்தையுமே அவங்க சாப்பிடுவாங்க. அது மாதிரி சில உணவுகளை காய வச்சு அப்புறமா கூட சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி உணவு உணவு தேவையை பூர்த்தி செய்வதற்காக அவர்கள் போராடுகிற ஒரு உலகம் அது. எவ்வளவுதான் நீர் வளம் இருந்தாலும், எவ்வளவுதான் நிலவளம் நீர்வளம் இருந்தாலும், இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் ஒரு ஊரில் வசிக்கிறவர்கள், அங்கே வந்து நிறைய தண்ணி வசதி இருக்குது, நல்லா அடர்ந்த மரங்கள் இருக்குது, பழங்களையும் காய்கறிகளையும் காய்த்து த அதாவது நிறைய உற்பத்தி செ நிறைய தருகிற க கனிகள், பழங்கள் பழங்கள் காய்கறிகள் இதையெல்லாம் தருகிற மரங்கள் நிறைய இருந்து ஒரு ஊரில் இருந்தால் கூட, அங்கே நீர்வளம் நிறைய இருந்தால் கூட, ஆனால் வந்து உங்களுக்கு அவ்வளோ வசதி இருந்தால் கூட அங்கே வந்து ஒரு ஒரு ஊரில் இருக்கிறவங்களுக்கு தினசரி உணவு அது கொடுத்து கொண்டே இருக்கும் என்று நீங்கள் நம்புகிறீர்களா? இருக்கவே இருக்காது. எவ்வளோதான் நீர்வளம் இருந்தாலும், ம நல்ல தாவரங்கள் வளமாக இருந்தாலும், வளமாக வளர்ந்திருந்தாலும், அங்கு வளர்கிற மரங்கள் அனைத்தும் பழங்களையும் காய்கறிகளையும் தரும் அப்படின்னு இருந்தால் கூட, அது வந்து உங்களுக்கு ஆண்டு முழுவதும் தினசரி உங்களுக்கு உணவுகளை கொடுத்து கொண்டே இருக்கும் என்று சொல்ல முடியாது. அதனால் வந்து இன்றைக்கி வயிறை நிரப்புறதுக்கு ஒவ்வொரு நாளும் அவர்கள் போராட வேண்டும். ஒவ்வொரு நாளும் அவர்கள் வயிற்றை நிரப்புவதற்காக போராட வேண்டிய ஒரு உலகம் அது. அங்கே போயிட்டு நீ பழம் சாப்பிடக்கூடாது, கல்லீரல் கெட்டு போயிடும் அப்படின்லாம் சொல்லி அந்த மாதிரி சொன்னால் அவங்க சிரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் வந்து பேலியோ டயட்டில் இதெல்லாம் சொல்கிறாங்க. அது வந்து யாருக்கு பொருத்தமானது அப்படின்னா, பேலியோ டயட்டு பெரும்பாலும் வந்து சர்க்கரை நோயாளிகளுக்கு தான் பரிந்துரைக்கக்கூடிய ஒரு உணவு கட்டுப்பாடு. அதனால் வந்து சர்க்கரை நோயாளிகளுக்கு வேண்டுமானால் அது பொருத்தமானதாக இருக்கும். மேலும் வந்து அவங்க மாமிசத்தை பிரதானமாக பரிந்துரைக்கும். மாமிசம் உண்டாலே உங்களுக்கு ம நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சி போகும், நோய் உண்டாகும். அதனால தான் வந்து நோயை உருவாக்குகிற ஒரு உணவு அந்த மாமிச உணவு. அதை சாப்பிட்டுக்கிட்டு நீங்கள் பழத்தை சாப்பிடக்கூடாது. முற்றிலும் நீங்கள் மாமிச உணவையெல்லாம் தவிர்த்துடணும். தவிர்த்து விட்டு நீங்கள் பழத்தை சாப்பிட்டா சாப்பிடலாம், தாராளமாக சாப்பிடலாம். நீங்கள் மாமிசத்தையும் சாப்பிடுவீங்க, பழத்தையும் சாப்பிட்டீங்கன்னா அது உங்கள் உடம்பு கேடு. அதனால் வந்து மாமி அதாவது இயற்கை உணவுக்கு எதிரி யாருன்னா இந்த செயற்கை உணவுகள் தான். இந்த மாதிரி மாமிச உணவு, உப்பு போட்டு சமைச்ச உணவு, சமைத்த உணவுகளுக்கு எதிரி யாருன்னா இந்த இயற்கை உணவுகள், பச்சையாக சாப்பிட்ற இயற்கை உணவுகள். இயற்கை உணவுகளுக்கு எதிரி யாருன்னா இந்த சமைத்த உணவுகள், உப்பு போட்டு சமைச்ச உணவுகள், அப்புறம் வந்து இந்த மாமிச உணவுகள். இது வந்து எதிரி எதிர் எதிர் உணவுகள். அதனால் வந்து ரெண்டையும் கலந்து சாப்பிடவே கூடாது. ஒன்று நீங்கள் அது மட்டும் சாப்பிட்டு பாருங்கள், இல்லை இது மட்டும் சாப்பிட்டு பாருங்கள். ரெண்டையும் கலந்திங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அது உங்களுக்கு கெடுதல் தான் ஏற்படுத்தும். அதனால் வந்து அதனால தான் அவங்க வந்து ஏன் பழத்தை சாப்பிடக்கூடாதுங்கிறாங்கன்னா, அவங்க மாமிசத்தை பிரதானமாக உணவாக அவங்க பரிந்துரைக்கிறாங்க. பேலியோ டயட்டில் வந்து மாமிசத்தை தான் பிரதானமான உணவாக பரிந்துரைக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது அந்த உணவை சாப்பிட்டு பழத்தை சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு நோய்களை தான் ஏற்படுத்தும். அதனால தான் அவங்க பழத்தை சாப்பிடாதீங்க அப்படிங்கிறாங்க.
மாமிசம் சாப்பிட்டா கண்டிப்பாக என்னென்னா நோய் எதிர்ப்பு சக்தி குறையும். ஏன்னா வந்து நோய்கள் உருவாவதற்கே வன்முறை உணர்ச்சி தான் காரணம். மென்மையான உணர்ச்சிகள் செத்து போனால் தான் வன் உணர்ச்சிகள் வன்மையாக மாறும். அதனால் வந்து மாமிசம் சாப்பிட்டா இன்னொரு உயிரை தான் நம்ம கொன்று சாப்பிடுகிறோம். அப்படிங்கும்போது அந்த அந்த உணர்வு இருக்குல்ல, அந்த புரிதல் இருக்குல்ல, அது நமது உணர்ச்சியை சாகடித்து விடும். மென்மையானவர்களாக நம்ம இருக்க முடியாது, இயற்கையை புரிந்து கொள்ள முடியாது. எப்போ வன்முறை உணர்ச்சி உருவாகும்னா இயற்கையை நம்மால் புரிந்து கொள்ள முடியாத போது தான் நமது உணர்ச்சிகள் வன்முறை உணர்ச்சிகளாக மாறும். இயற்கையை புரிந்து கொள்ள முடியாத கோபம், அதாவது இயற்கைனா பெண்களோடு ஒப்பிடலாம். மனித உருவில் இயற்கைன்னா யாருன்னா அவங்கள பெண்கள். பெண்களை புரிஞ்சிக்க முடியாத போது பெண்களுக்கும் வந்து தங் பெண்களாகிய தங்களை புரிந்து கொள்ள முடியாத போது, பெண்களை புரிந்து கொள்ள முடியாத நிலைக்கு ஆண்கள் போகும்போது ஆண்கள் பெண்கள் இருவருக்குமே உணர்ச்சிகள் வன்முறையாக மாறிவிடும். அந்த கோபத்தில் தான் பெண்களை புரிஞ்சிக்க முடியல, இயற்கையை புரிஞ்சிக்க முடியல. அப்போ தான் வந்து பெண்கள் மீது கோபம் வருது, பெண்களுக்கு தங்கள் மீதே கோபம் வரும். அதுதான் வன்முறை உணர்ச்சிக்காக மாறுகிறது. இயற்கையை இயற்கையை மற்றும் பெண்களை புரிந்து கொள்ள முடியாத அந்த கோபத்திலும் குழப்பத்திலும் தான் உணர்ச்சிகள் வன்முறையாக மாறுகிறது. அப்போ நீங்கள் இயற்கையை புரிஞ்சுக்கணும்னா, பெண்களை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா இயற்கை விதிமுறைக்கு கட்டுப்பட்டு தான் இருக்கணும். நமக்குன்னு இதுதான் விதிக்கப்பட்டிருக்கு. நாம் வந்து தாவர உண்ணிகள், நாம் ஒன்றும் மாமிச உண்ணிகள் கிடையாது. மாமிச உண்ணிகளாக இருந்தால் நீங்கள் மாமிசத்தை பச்சையாக சாப்பிட வேண்டியது தானே. ஏன் அதுக்கு சமைச்சு சாப்பிட்றீங்க? பச்சையாக ஒரு மாமிசத்தை வாயில் வைக்க முடியுமா? வாயில் வச்சா வாந்தி தான் வரும். அதனால் அது என்ன பண்ணுறோம், சமைச்சு அதோட சுவையெல்லாம் மாற்றி மசாலாலாம் சேர்த்து அதை வந்து வேறு மாதிரி நம்ம நம்மளே நாம் நமக்கு நாமே ஒரு பொய் சொல்லிக்கிறோம். சமைச்சு சாப்பிட்றது எப்படின்னா, மாமிசத்தை சமைச்சு சாப்பிட்றது எப்படின்னா அது மாமிசம் அல்ல, அது மாமிசம் மாமிசம் வந்து அதற்கு வேறு மாதிரியான ஒரு உணவு அப்படின்னு சொல்லிட்டு மசாலாலாம் சேர்த்து அதை வந்து ஒரு மேக்கப் போட்டு மாற்றி அதை நம்ம சாப்பிட்டுட்ருக்கோம். அதான் ஏன் பச்சையாக சாப்பிடுங்க. மாமிச நாமெல்லாம் மாமிச உண்ணிகள்னால் அதை பச்சையாக சாப்பிடுங்க. பச்சையாக அவங்களால சாப்பிட முடியுமா? வாயில் வச்சா வாந்தி தான் வரும். அதனால் வந்து ஏன் சமைச்சு சாப்பிட்றோன்னா, நம்மளால் நாமெல்லாம் தாவர உண்ணிகள், நம்மளால் பச்சையாக தாவரங்களை தான் சாப்பிட முடியும். பழங்களெல்லாம் நம்மளால் பச்சையாக சாப்பிட முடியும், காய்கறிகளை பச்சையாக சாப்பிட முடியும், பாகற்காயை பச்சையாக சாப்பிட முடியும். ஆனால் ஒரு மாமிசத்தை பச்சையாக சாப்பிட முடியுமா? அதனால் வந்து நாம் வந்து தாவர உண்ணிகள். இயற்கை விதிமுறைப்படி நாம் தாவரங்களை தான் உண்ணணும். அந்த இயற்கை விதிமுறையை நீங்கள் மீறினீங்க அப்படின்னா இயற்கை இயற்கையிடம் இயற்கையின் கட்டுப்பாட்டுக்குள்ளிலிருந்து நீங்கள் வெளியேறுகிறீர்கள். அப்படின்னா இயற்கையை புரிஞ்சிக்க முடியாது. இயற்கையை புரிஞ்சிக்கணும் அப்படின்னா இயற்கை விதிமுறைக்கு கட்டுப்பட்டு வாழ வேண்டும். இயற்கை விதிமுறைக்கு உள்ளே வரணும், கேட்டுக்குள்ளே வரணும். அப்போ தான் நீங்கள் புரிஞ்சிக்க முடியும் இயற்கையை. இயற்கையை புரிஞ்சு கொள்ள முடியாத கோபத்தில் தான் உங்களுக்கு உணர்ச்சிகள் வன்முறையாக மாறுகிறது. உணர்ச்சி கெட்டு போகுது. குழப்பத்திலையும் கோபத்திலையும் இயற்கையை புரிந்து கொள்ள முடியாத குழப்பத்திலும் கோபத்திலும், பெண்களை புரிந்து கொள்ள முடியாத குழப்பத்திலும் கோபத்திலும் பெண்கள் மீது இயற்கை மீது கோபம் வருகிறது. அப்போ பெண்களையும் பெண்களையும் இயற்கையும் அழிக்க முற்படுகிறார்கள் அந்த கோபத்தில். இதுதான் தீர்வுன்னு அவங்க நினைக்க. அதனால தான் இயற்கையை அழிக்கிறாங்க. அது மாதிரி பெண்களை அடக்கி அவர்களை அழிக்க முற்படு முற்படுகிறார்கள். அவர்களை அழிக்க அழிப்பதற்கு எல்லாரும் சம்மதிக்க மாட்டாங்க. சரி, முடிஞ்ச வரைக்கும் அவர்களது மகிழ்ச்சியவாவது அழிக்கலாமே, அவர்களது மகிழ்ச்சியான மகிழ்ச்சியாக வாழ்வதையாவது அழிக்கலாமே, அடக்கி அவமானப்படுத்தி அதன் மூலமாவது ஏதாவது ஒரு திருப்தி அடையலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து அடிமைப்படுத்துகிறாங்க. அவருடைய மகிழ்ச்சியை அழிக்கிறார்கள். அது மாதிரி அதனால் வந்து பேலியோ டயட்டுங்கிறது வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகிற்கு வேண்டுமானால் அது பொருத்தமான உணவாக இருக்கலாம். ஏன்னா மாமிசத்தை தான் பிரதானமாக பரிந்துரைக்க பிரதானமான உணவாக பரிந்துரைக்கிறார்கள். இந்த இயந்திர அறிவியல் உலகம் இருக்கிற வரைக்கும் தான் அது வந்து தற்காலிகமான ஒரு உணவு முறை, அவ்வளோதான். மற்றபடி அது வந்து இய இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அது அந்த உணவு முறை கண்டிப்பாக கடைபிடிக்கப்படாது, அது தேவைப்படாது. அதை கண்டிப்பாக அதை வந்து மக்கள் சாப்பிடவே மாட்டாங்க, அந்த உணவு முறையை பின்பற்றவே மாட்டார்கள். அதனால் நான் என்ன உணவு முறை சொல்கிறேன்னா அதுதான் வந்து இயற்கையோடு இணைந்த மனித உணவு முறை. அதனால் வந்து உணவு முறையில் நிறைய டயட் இருக்குது, இது அது அவங்கவுங்க விருப்பம் போல் ஒன்று சொல்லிட்டு போகிறாங்க. நான் சொல்கிற உணவு முறை தான் மனித உணவு முறை என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள்.